புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம tamil trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நாட்டின் தலையெழுத்தையே நிர்ணயிக்கக்கூடியதாக இருப்பது அரசியலும் அதில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தான். அந்த வகையில பார்க்கும்போது ஜாதி அப்படின்றது எங்க பார்த்தாலும், அதாவது குறிப்பா பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரி, வேலைக்கு போறதுல இருந்து திருமணம் அப்படின்னுட்டு எந்த பக்கம் போனாலும் ஜாதி அப்படின்றது தேவைப்படுது. இன்னொரு பக்கம் ஜாதி கட்சி, இடஒதுக்கீடு அப்படின்றதும் போய் கொண்டிருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்ற மாதிரியும் போயிட்டு இருக்கின்றது. அந்த வகையில ஒரே நாடு ஒரே இனம் ஒரே மதம் அப்படின்ற மாதிரியும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழக அரசியல் கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜாதி ஒழிய வேண்டும் அப்படின்ற மாதிரியும் குரலும் அதிகமாயிட்டு இருக்கு. ஜாதி ஒழிய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாமகவை சார்ந்தவர், இவர் வன்னியர். அடுத்ததாக தமிமுன் அன்சாரி அவர்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியை சார்ந்தவர், இவர் இஸ்லாம். அடுத்ததாக தனியரசு அவர்கள் கொங்கு இளைஞர் பேரவையை சார்ந்தவர், இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர், இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக பேராசிரியர் ஜவாஹிர் உல்லா அவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர், இவர் இஸ்லாம். அடுத்ததாக துரை வையாபுரி அவர்கள் மதிமுகவை சார்ந்தவர், இவர் நாயுடு. அடுத்ததாக டி ஆர் பச்சமுத்து அவர்கள் இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்தவர், இவர் உடையார். அடுத்ததாக எச் ராஜா அவர்கள் பாஜகவை சார்ந்தவர், இவர் பிராமணர். அடுத்ததாக ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், இவர் செட்டியார். அடுத்ததாக Edappadi Palanisamy அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர், இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக கே என் நேரு அவர்கள் திமுகவை சார்ந்தவர், இவர் ரெட்டியார். அடுத்ததாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவை சார்ந்தவர், இவர் இசை வேளாளர். அடுத்ததாக ஏவா வேலு அவர்கள் திமுகவை சார்ந்தவர், இவர் போயர் நாயுடு.
அடுத்ததாக ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் மீனவர். அடுத்ததாக எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக பி கே சேகர் பாபு அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் பலிஜா நாயுடு. அடுத்ததாக பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் துளுவ வேளாளர். அடுத்ததாக சி வி சண்முகம் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக உடுமலை கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் செட்டியார். அடுத்ததாக எம் ஆர் கே panneerselvam அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக கி வீரமணி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் யாதவர். அடுத்ததாக பொன்முடி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் உடையார். அடுத்ததாக கே பி முனுசாமி அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக வானதி சீனிவாசன் அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக ரவி பச்சமுத்து அவர்கள் இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்தவர். இவர் உடையார். அடுத்ததாக வ கௌதமன் அவர்கள் தமிழ் பேரரசு கட்சியை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக நெல்லை முபாரக் அவர்கள் எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர். இவர் இஸ்லாம். அடுத்ததாக ரவிக்குமார் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக ஜி கே வாசன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். இவர் மூப்பனார். அடுத்ததாக இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் கொங்கு நாடு மக்கள் கட்சியை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக ஜி கே மணி அவர்கள் பாமகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். இவர் தேவேந்திரகுல வேளாளர். அடுத்ததாக தி வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக சிந்தனை செல்வன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக சரத்குமார் அவர்கள் சமத்துவ மக்கள் கட்சியை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக Vijayakanth அவர்கள் தேமுதிகவை சார்ந்தவர். இவர் நாயுடு. அடுத்ததாக ஏ சி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சியை சார்ந்தவர். இவர் முதலியார். அடுத்ததாக கரு நாகராஜன் அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக வைத்திலிங்கம் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். இவர் பிள்ளை. அடுத்ததாக சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக கருணாநிதி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் இசை வேளாளர். அடுத்ததாக K K S S R Ramachandran அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் ரெட்டியார். அடுத்ததாக கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் விஸ்வகர்மா. அடுத்ததாக திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக செஞ்சி மஸ்தான் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் இஸ்லாம். அடுத்ததாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் கள்ளர். அடுத்ததாக செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக தங்கம் தென்னரசு அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் மறவர். அடுத்ததாக ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் பிராமணர். அடுத்ததாக அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் அருந்ததியர். அடுத்ததாக மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் இசை வேளாளர். அடுத்ததாக கே பாலகிருஷ்ணன் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக டி ராஜேந்தர் அவர்கள் லட்சிய திமுகவை சார்ந்தவர். இவர் உடையார். அடுத்ததாக விஜய பிரபாகரன் அவர்கள் தேமுதிகவை சார்ந்தவர். இவர் நாயுடு. அடுத்ததாக கதிரவன் அவர்கள் ஃபார்வர்டு பிளாக் கட்சியை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் புரட்சி பாரதம் கட்சியை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக ஹரி நாடார் அவர்கள் பனங்காட்டுப்படை கட்சியை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக டிடிவி தினகரன் அவர்கள் அமமுக கட்சியை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக திலகபாமா அவர்கள் பாமகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக வடிவேல் ராவணன் அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் தேவேந்திரகுல வேளாளர். அடுத்ததாக seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக என் ஆர் தனபாலன் அவர்கள் பெருந்தலைவர் மக்கள் கட்சியை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக வைகோ அவர்கள் மதிமுகவை சார்ந்தவர். இவர் நாயுடு. அடுத்ததாக எல் கே சுதீஷ் அவர்கள் தேமுதிகவை சார்ந்தவர். இவர் நாயுடு. அடுத்ததாக கு அண்ணாமலை அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக வி பி துரைசாமி அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் அருந்ததியர். அடுத்ததாக இரா முத்தரசன் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக துரைமுருகன் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் வன்னியர். அடுத்ததாக ஆ ராசா அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் நாயர். அடுத்ததாக முத்துசாமி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக ஆர் பி உதயகுமார் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக சா மு நாசர் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் இஸ்லாம். அடுத்ததாக மா சுப்பிரமணியம் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் பருவதராஜகுல மீனவர். அடுத்ததாக சி விஜயபாஸ்கர் அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக எஸ் பி வேலுமணி அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர். அடுத்ததாக பெரிய கருப்பன் அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் யாதவர். அடுத்ததாக பிரேமலதா Vijayakanth அவர்கள் தேமுதிகவை சார்ந்தவர். இவர் நாயுடு. அடுத்ததாக கனிமொழி கருணாநிதி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் இசை வேளாளர்.
அடுத்ததாக ஐ பெரியசாமி அவர்கள் திமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக o panneerselvam அவர்கள் அதிமுகவை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக கே எஸ் அழகிரி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். இவர் யாதவர். அடுத்ததாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாஜகவை சார்ந்தவர். இவர் நாடார். அடுத்ததாக எம் வி சேகர் யாதவ் அவர்கள் கோகுல மக்கள் கட்சியை சார்ந்தவர். இவர் யாதவர். அடுத்ததாக மல்லை சத்யா அவர்கள் மதிமுகவை சார்ந்தவர். இவர் ஆதி திராவிடர். அடுத்ததாக வசீகரன் அவர்கள் தமிழக ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்தவர். இவர் இஸ்லாம். அடுத்ததாக கருணாஸ் அவர்கள் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியை சார்ந்தவர். இவர் முக்குலத்தோர். அடுத்ததாக கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியை சார்ந்தவர். இவர் பிராமணர். அடுத்ததாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்தவர். இவர் தேவேந்திர குல வேளாளர்.